தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து உலக சிலம்ப போட்டியில் கலந்து கொள்ள செல்லும் மாணவர்களுக்கு M.H ஜவாஹிருல்லா வாழ்த்து கூறினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறையில் அமைந்துள்ள ஆபிதீன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் கல்வியுடன் பள்ளியில் சிலம்ப ஆசான் மோகன் மூலம் மாணவர்களுக்கு சிலம்பம் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இப்பயிற்சியில் பல மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இவர்களில் பலர் மாநில, மண்டல மற்றும் மாவட்ட அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று கேடயங்கள் மற்றும் சான்றிதழ்கள் பெற்றுள்ளனர். இவர்களில் 8ஆம் வகுப்பு கனிஷ்கா, 7ஆம் வகுப்பு நித்யஸ்ரீ, 10ஆம் வகுப்பு சக்திவேல், விஜயகுமார், ரேஸ்மா ஆகியோர் 11 உலக நாடுகள் பங்கு பெறும் மலேசியாவில் நடைபெற உள்ள உலக சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொள்ள செல்கின்றனர். மலேசியா செல்லும் மாணவர்களை பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் M.H ஜவாஹிருல்லா, பேரூராட்சி மன்ற தலைவர் பூங்குழலி கபிலன், பேரூராட்சி உறுப்பினர் புஷ்பா சக்திவேல் மற்றும் பள்ளி தாளாளர், பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர்கள் ஹாஜாமைதீன், சாப்ஜான், தலைமை ஆசிரியர்கள் ஜான்சன், செல்வி, துணை தலைமை ஆசிரியர்கள் இந்திரா, தாஹிரா, பள்ளி சிலம்பம் பொறுப்பாளர் தீபா உட்பட பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் வாழ்த்து கூறி வழி அனுப்பி வைத்தார்கள்.